ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் கீக்கி. நான் இன்றைக்கு உங்களோட என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன்டா, எங்களோட ஊரில் ஃப்ரீ ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் மீட் ஒன்றை பற்றி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதில் வந்து எங்களோட வீட்டு குட்டீஸில் வந்து மூன்று பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்துச்சுன்னா, ஸோ நானும் அதுக்கு போ போயிருந்தேன். அதோட கிளிக்ஸ்கள் தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது. சின்னாக்கள் எல்லாருக்குமே வந்து ஒயிட் அண்ட் பிளாக் ட்ரெஸ் போட்டு பேண்ட், நல்ல குட்டி குட்டி பேண்டுகள் எல்லாம் அவைக்கு பழக்கி இருக்கணும் போல நல்லா நீட்டாக வந்து கெஸ்ட்டை வந்து மாலையெல்லாம் போட்டு கெஸ்ட்டை வந்து வரவேற்று உள்ளே கூட்டி கொண்டு போயிருந்துச்சுன்னா, நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்கரேஜ் பண்ண வந்துச்சுன்னா, கூடுதலாக ஒவ்வொரு ஃபேமிலியிலேருந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துருச்சுன்னா. அண்ட் சிலருக்கு வந்து இது ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ், சிலர்கிட்ட பிள்ளைகள் மற்றது இந்த மாதிரி வெளியேற போகிற ஆட்கள் அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தவ. ஸோ வந்து நிறைய பேரண்ட்ஸும் வந்து வந்திருந்தவ. ஒவ்வொரு வயசு பிரிவுக்கும் ஒவ்வொரு colour shorts, green, blue, red அந்த மாதிரி ஒவ்வொரு வயசு பிரிவுக்கும் ஒவ்வொரு கலர் அந்த மாதிரி எடுத்திருந்தது. சின்னாக்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து மங்கள விளக்கேற்றி, பிறகு அந்த கீதம் படி, பிறகு தேசிய கீதம் படித்து, அதுக்கு பிறகு சின்னாக்கள்கிட்ட வந்து பேச்சு இருந்தது. தமிழ், இங்கிலீஷ், சிங்களம் அந்த மாதிரி சின்ன வயசில் இருந்தாலும் எல்லா பிள்ளைகளும் பதட்டம் பயம் இல்லாமல் நல்லா வந்து நீட்டாக செஞ்சுருந்துச்சுன்னா. பிறகு அந்தந்த வயசு பிரிவு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன விளையாட்டுன்னு சொல்லி ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து அந் பிள்ளைகளை வந்து ஹைட் பண்ணி கூட்டி வந்துச்சுன்னா, ஏற்கனவே பிள்ளைகளுக்கு வந்து விளையாட்டெல்லாம் பழக்கி நீட்டாக ஹைட் பண்ணி வந்திருந்தவ.
உன்னதமான காட்சி இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் அந்த மழலைகள் அந்த ஒலிம்பிக் சுடருக்கேற்ற அந்த மரியாதைகளோடு பக்குவத்தோடும் அந்த சுடர் சுவட்டு வடிவினை அந்த மழலைகள் சுவட்டு வடிவினை அங்கே வந்து
அதை விட ஒலிம்பிக் சுடர் வந்து ஏற்றுறது சின்னாக்கள் தானே, அதுவே வந்து ஏற்றிட்டு வரும்போதே காற்றுக்குன்னு அணைஞ்சிட்டு அப்புறம் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவை ஏற்றி ஃபுல்லாக எல்லோரும் கொண்டு வந்து அப்புறம் ஒலிம்பிக் தீபம் ஏற்றின முடிய வந்து விளையாட்டெல்லாம் ஸ்டார்ட் ஆயினது.
பொதிந்து அந்த சுடரினை தாங்கி வருகின்ற அந்த உன்னதமான நிகழ்வு இப்போது நடைபெற்று அங்கே பொது சுடர் ஏற்றுகின்ற அந்த நிகழ்வுக்காக அந்த மாணவர்கள் அங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
இனி வந்து நீங்கள் ஃபுல்லாக சின்ன பசங்களோட விளையாட்டுகள் என்னென்ன விளையாட்டு செய்யணும், அவை வந்து பூக்கொண்டு நடுறது. சின்ன வயசில் நாங்கள் சும்மா டயரோடு விளையா விளையாடி இருப்பினோம். ஆனால் அதை வந்து இவை சின்னாக்களுக்கு ஒரு விளையாட்டாகவே வச்சுருந்துச்சுன்னா பார்க்க நல்லா இருந்தது.
இவர்கள் சத்திய பிரமாண நிகழ்வுக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு வலிக்கிட்டு போகிறது எப்படி, பொதி சுமக்கிறது, பழம் பொறுக்கிறது, மற்றது எழுத்துக்களை வரிசைப்படுத்துறது, இந்த மாதிரி கொஞ்சம் பிள்ளைகளுக்கு யூஸ்ஃபுல்லான கேம்ஸும் இருந்தது.
இப்பொழுது சத்திய பிரமாண நிகழ்வு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மூன்று வயது பிரிவு மாணவர்களுக்கான இப்போது நடந்து முடிந்திருக்கும் நிகழ்வு அங்கே கோர்த்தல் நிகழ்வில் கலந்து கொள்கின்ற போட்டியாளர்களை அறிமுகப்படுத்துவோம்.
அதை விட அந்த பிள்ளைகள் இடைவேளையில் வச்ச இன்டர்வல் ப்ரோக்ராம் வந்து உண்மையிலேயே சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லணும். சின்னாக்களை வச்சு செய்கிறது அவ்வளோ கஷ்டம்.
சைலா பே.
ஆனால் நல்ல வடிவாக சின்னாக்களுக்கு பழக்கி ப்ரிப்பேர் பண்ணி இருந்துச்சுன்னா உண்மையிலேயே நல்ல ஒரு கேமாக இருந்தது. அதை விட இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டை ஹோஸ்ட் பண்ண ரெண்டு பேருமே நல்லா வந்து காமெடியாக என்டர்டெயின்மெண்ட்டாக போர் அடிக்காத மாதிரி கொண்டு போயிருந்துச்சுன்னா அங்கே இருந்த எல்லாருக்குமே வந்து அது நல்லா இருந்தது. அந்த அதை கொண்டு போன விதம் நல்லா இருந்தது.
போக வேண்டிய வருமா?
தேசத்திலே மரங்கள் அதிகமாக
ஒரு சைக்கிள் டயர் கிடைச்சிட்டா சரி, நாங்கள்
ஒரு ஞாபக மீட்டல் ஒன்று. அவங்க டயர் உருட்டுகின்ற நிகழ்வு உண்மையிலே சிறப்பான முறையிலே அவர்கள் அந்த டயரை உருட்டி கொண்டு வருகின்றார்கள். உற்சாகப்படுத்துங்கள், கைகளை அசைத்து.
நான் நினைக்கிறேன் நேர இருந்து பெறக்கூடிய வாய்ப்பு. நிறம் பெறுதல் நிகழ்வு இடம்பெற காத்திருக்கின்றது.
ஆமாங்கே, நிறங்களோடு ஒத்த நிறங்களை எடுத்துக்கொண்டு ஓடி வந்து அந்த முடிவிடத்துக்கு அவர்கள் செல்ல வேண்டும்.
வெற்றித்தாளிலே பதித்தல் வேண்டும். ஒட்டி எடுத்து பதித்தல் வேண்டும். அதனைத் தொடர்ந்து இடம்பெற இருக்கின்ற நிகழ்வு பலூன் ஊதி கப்பெடுத்தல். அதனைத் தொடர்ந்து உடை உலர்த்துதல். நாலு வயது மாணவர்களுக்குரிய நிகழ்வு உடை உலர்த்துதல், காய வைத்தல். அதுபோது நனைத்து புழிந்து, வடிவேல் சொன்ன மாதிரி புழிந்து காயப்படுகின்றார்கள். அந்த உதருங்க உதறு. ஆ, உடுப்பு மாறிட்டு பக்கத்து வீட்டு உடுப்புக்காரன் உடுப்புல கொண்டா கிளிப்ப போட்டாச்சு.
டீச்சர்ஸ் ஆக்கள் விளையாட்டு போட்டியில் டீச்சர்ஸ் ஆக்களுக்கு வழமையாக சங்கீத கதிரை அந்த மாதிரி கேம் வைப்பினோம். இங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு குடையை கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் அதை மாற்றி மாற்றி பாஸ் பண்ண சொல்லிட்டு பாட்டு போடுவினோம். பாட்டு ஆட்ட கையில் இருக்கும்போது நிற்குதோ அவை வந்து அவுட். அந்த மாதிரி ஒரு கேம் தான் இருந்துச்சுன்னா பார்க்கவே நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. குழந்தை பிள்ளைங்க விளையாட்டை தானே ஒரே பார்த்துட்டு இப்போ டீச்சர்ஸ் ஆக்களுக்கு இப்படி ஒரு விளையாட்டு தண்டும்போது அவை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பாஸ் பண்ணி கொண்டு நம்ம அந்த மாதிரி இருந்தது. நம்ம வந்து சாங்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணுறேன்னு காப்பிரைட் வருமனால அதுக்கு வந்து ஏதாவது டியூன் அந்த மாதிரி போட்டு காட்டணும் உங்களுக்கு.
நான் உருக்குலைய வைத்து விடுவேன் என்று உறுதிமொழியோடு வந்திருக்க விவசாயி ஒருவர் வந்திருக்கின்றார். நல்ல முறுக்கு மீசையோட.
ஆமாங்கே, சிறந்த முறையிலே வினோதங்களை காண்பித்து நல்ல விளக்கங்களை கொடுத்து நாங்கள் மரங்களை வெட்டுவது என்பது பிழை என்பதை அவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஆகையால் நீங்கள் மர
எங்களுடைய மூத்த ஆசிரியர் நடராசா புவனேஸ்வரி.